ஒரு 50 மில்லி கொதிக்கும் தண்ணீரில் ஒரு 10 மில்லி இந்த டானிக்கை ஊற்றி குடித்தோம் அப்படின்னா, குடித்த அடுத்த நிமிஷம் நம்ம உடம்புல நரம்புகளில் பூராமே புதுசாக ஒரு ரத்தம் ஓடுற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். 1-2 ஏப்பங்கள்லாம் வரும். உடம்புல இருக்கிற வாய்வும் தீரும், கொழுப்பை குறைக்கும், இருதயத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கும்.
ஹார்ட்ல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிளாக் இருந்தாலும் சரி, அது முற்றிலுமாய் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாம்.
அது எப்படி சாத்தியம் ஐயா? அது என்னென்ன மருந்துகள், எப்படி நீங்கள் செய்முறையாக செஞ்சு காமிக்க போறீங்க?
இந்த செம்பருத்தி பூ போட்டதுனால டானிக் பாருங்க, ஒரு ரோஸ் கலரில் பார்க்குறதுக்கே மிக அழகாக இருக்குது. ஒரு 10 மில்லி டானிக்கு, ஒரு 50 மில்லி சூடான தண்ணி, ரெண்டையும் ஊற்றி காலையில் ஒருக்க, இரவு ஒருக்க, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
நரம்பு மண்டலங்களில் உள்ள கொழுப்புகளை பூராமே அடைப்புகளை பூரா எடுத்துரும்.
எந்த இடத்துல பிளாக் இருந்தாலும் கரைச்சிரும்.
கரைச்சிரும். ஹார்ட்டில் இருந்தாலும் கரைக்கும், வேறு உடம்புல எங்கே இருந்தாலும் கரைக்கும். இருதயத்தை வலுப்படுத்தும், ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணும்.
நேர்களே, உங்களுக்கும் ஹார்ட் பிளாக் இருக்கா? ஹார்ட்டில் இத்தனை பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இத்தனை அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றீங்களா? தாராளமாக இதை எடுத்து அந்த ஹார்ட் பிளாக் இல்லாமல் நார்மலாக நீங்கள் வாழ முடியும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்த ஐயா இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா, எப்படிப்பட்ட ஹார்ட் பிளாக், அதாவது ஹார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருதயத்தில் அடைப்பு இருக்குது அப்படின்னா எப்படிப்பட்ட அடைப்புனாலும் சரி, எத்தனை அடைப்புகள் இருந்தாலும் சரி, அதை நார்மல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
ஆமாம்,
அதே மாதிரி ஒரு சில மருந்துகளையும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, எவ்வளோ பேர் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பேர் குணப்படுத்திருக்கீங்க, அப்படிப்பட்ட தகவலை வாங்க வீடியோக்குள்ளே நேரடியாக செய்முறைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
ஐயா, இந்த ஹார்ட் பிளாக் எவ்வளோ ஹார்ட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிளாக் இருந்தாலும் சரி, அது முற்றிலுமாய் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து, அதுவும் ஒரு சொட்டு மருந்து அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம் ஆமாய்யா,
அது எப்படி சாத்தியம் ஐயா? அது என்னென்ன மருந்துகள், எப்படி நீங்கள் செய்முறையாக செஞ்சு காமிக்க போறீங்க?
ஆமாய்யா. இதில் வந்து அந்த ஒரு சொட்டு மருந்து வந்து 9 வகையான மூலிகை உப்பை வந்து நம்ம மலங்காட்டில் கொண்டு போய் அதை வந்து ஜெய்நீராக வடித்து அதை தீநீராக்குறோம்.
ஆமாம், நிறைய வீடியோ காமிச்சிருக்கீங்க.
ஆமாம், அதையும் அடுத்து பின்னாலேயே காமிச்சிருவோம்.
ஓகே.
இன்னொன்று வந்து ஹார்ட் பிளாக்குக்கு இவங்களா வீட்டில் செஞ்சுக்கிறதுக்கு ஒரு டானிக்.
ம்.
இந்த டானிக் வந்து நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா நீங்கள் கொடுக்குறது ரொம்ப நல்லாயிருக்கு, நாங்கள் செஞ்சால் அது வந்து சரியாக வேலை செய்யலை, நீங்கள் வேறு ஏதோ ஒரு பொருள் கலக்குறீங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன, அது ஏன் நம்ம செய்கிறது வேலை செய்யுது, அவங்க செய்கிறது வேலை செய்யலை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்த்துருவோம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் சீட் வினிகரு, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு இந்த செம்பருத்தி பூ போட்டதுனால டானிக் பாருங்கள், ஒரு ரோஸ் கலரில் பார்க்குறதுக்கே மிக அழகாக இருக்குது. இதை இப்போ நம்ம ஒரு அரை லிட்ரு குறைஞ்ச உடனே இதை வடிகட்டி எடுத்து தேன் ஊற்றி கலக்கி இதை நம்மளே குடிச்சு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் நம்ம பார்த்துடலாம் எப்படி இந்த டானிக்கை செஞ்சு முடிக்கிறதுன்னு. இனிமேல் நீங்களே கூட வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து ஹார்ட் பிளாக்குக்கு டானிக் எப்படி செய்கிறதுங்கிறத செய்முறையை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம 2 லிட்டர் ஊற்றிருந்தோம். இந்த 2 லிட்டர் 1.5 லிட்டராக வத்திருச்சு. இப்போ இதை வடிகட்டி இது கூட தேன் கலந்து அந்த டானிக்கை முழுசுமாக வேலையை முடிக்க போகிறோம். முடித்ததுக்கப்புறம் அதை ஒரு டம்ளரில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி நம்ம சுவையான டானிக் குடிச்சும் பார்த்துடலாம். இப்போ இதை வடிகட்ட போகிறோம். இப்போ நம்ம டானிக்கை வடிகட்டுறோம். டானிக் பாருங்கள், நம்ம செம்பருத்தி பூ போட்டதுனால செம்பருத்தி பூவோட கலர்லேயே இருக்குது. இந்த செம்பருத்தி பூவில் உள்ள அந்த சத்துக்கள் பூராமே இதில் இறங்கி செம்பருத்தி பூ வந்து புழிஞ்சிட்டோம் அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ நம்ம வந்து டானிக்கை வடிகட்டுறோம். இந்த வடிகட்டி முடிக்கவும் பார்த்தீங்கன்னா இந்த பூ கலர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த கலர் இல்லாமல் அதில் இருக்க சத்துக்கள் பூராமே அந்த டானிக்கில் இறங்கிருச்சு. டானிக்கோட கலர் பாருங்கள், அந்த செம்பருத்தி பூவோட மெரூன் கலர், அந்த ரெட் கலரில் அப்படியே இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வடிகட்டி எடுத்துட்டு இதுக்கு வந்து சம அளவு இப்போ நம்ம ஊற்றின 2.5 லிட்ரு 1.5 லிட்ரு ஆயிடுச்சு. இந்த 1.5 லிட்டரை இப்போ நம்ம 1.5 லிட்டர் தேன் இதில் சேர்க்க போகிறோம். அற்புதமான ஒரு டானிக்கு, நல்ல சுவை இருக்கும். அந்த செம்பருத்தி பூவில் இருக்கிற நிறம் எல்லாமே அந்த டானிக்கில் இறங்கிருச்சு. அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் டானிக்கில் சேர்ந்துருச்சு. இது வந்து கழிவு. இப்போ வந்து இதில் நம்ம தேன் சேர்க்க போகிறோம், மலை தேன். இந்த டானிக்கில் இப்படியே மலை தேனை வந்து ஊற்றி, மலை தேன் ஊற்றுனதுக்கப்புறம் சுட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அப்படியே இதை வந்து கலக்கிக்கிட்டால் போதும். இது வந்து கம்ப்ளீட்டாக கலக்கி முடித்ததுக்கப்புறம் ஒரு 50 மில்லி கொதிக்கும் தண்ணீரில் ஒரு 10 மில்லி இந்த டானிக்கை ஊற்றி குடித்தோம் அப்படின்னா குடித்த அடுத்த நிமிஷம் நம்ம உடம்புல நரம்புகளில் பூராமே புதுசாக ஒரு ரத்தம் ஓடுற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். 1-2 ஏப்பங்கள்லாம் வரும். உடம்புல இருக்கிற வாய்வும் தீரும், கொழுப்பை குறைக்கும், இருதயத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கும். மற்ற இடத்துல போடுற டானிக் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி மெரூன் கலர் இருக்காது, இந்த ரெட்டு வராது, ஒரு மாதிரி எல்லோ மஞ்சள் கலந்த நிறத்தில் அந்த இஞ்சிச்சாறு எலுமிச்சம்பழச்சாறு, பூண்டு சாறு இந்த நிறம் எப்படி இருக்குமோ அந்த நிறத்தில் இருக்கும். நம்ம தயார் பண்ணுறது இந்த செம்பருத்தி பூ இதில் நம்ம தாராளமாக போட்டு தயார் பண்ணுறதுனால நம்மளுடைய டானிக் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதை சாதாரணமாக ஒரு பாட்டில் அடைச்சி வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை இப்போ நம்ம வெந்நீரில் கலந்து குடிச்சும் பார்த்துடலாம். இப்போ ஒரு 5 மில்லி இந்த டம்ளர்லையும் இந்த டம்ளர்லையும் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது வந்து சுட வச்ச தண்ணி, இந்த சூடான தண்ணி ஒரு அரை டம்ளர். இப்போ டானிக்கை வெந்நீரில் கலந்தாச்சு. இப்போ நானும் ஐயாவும் குடிச்சு பார்க்க போகிறோம்.
ஐயா புளிப்பு இருக்குது, காரம் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க ஐயா. இதை ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்ணும், எந்த அளவு சாப்பிடணும் ஐயா?
ஒரு 10 மில்லி டானிக்கு, ஒரு 50 மில்லி சூடான தண்ணி, ரெண்டையும் ஊற்றி காலையில் ஒருக்க இரவு ஒருக்க சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். இதை சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன ஐயா?
நரம்பு மண்டலங்களில் உள்ள கொழுப்புகளை பூராமே அடைப்புகளை பூரா எடுத்துரும், கரைச்சிரும்.
எந்த இடத்துல பிளாக் இருந்தாலும் கரைச்சிரும். ஓ சூப்பர்.
அதே மாதிரி கால்சியம் இந்த மாதிரி டெபாசிட் எதுவும் இருந்தால் அதையும் கரைக்கும். ஹார்ட்டில் இருந்தாலும் கரைக்கும், வேறு உடம்புல எங்கே இருந்தாலும் கரைக்கும். இருதயத்தை வலுப்படுத்தும், ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணும். அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். டீ காப்பி சாப்பிட்றதுக்கு இது சாப்பிட்றது வந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும். கெட்ட கொலஸ்ட்ராலை ஃபுல்லாகவே கரைக்கும்.
ஓகேங்க ஐயா, ஒரு கேள்வி. இப்போது ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன், இசிஜி பார்த்தா ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, இல்லை ஆங்கில மருந்து, எதில் வேணாலும் இங்கே அவங்க மருந்து எடுக்கிறாங்க வைங்களேன். ஒரு பேச்சை எடுக்கிறாங்க. அது எடுத்துகிட்டு இந்த மருந்து அவங்க எடுக்கலாமா?
எடுக்கலாம், சேர்த்தே எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறதுனால எதனா பக்க விளைவுகள் வருமா?
எதுவுமே கிடையாது, எல்லாமே நம்ம வீட்டில் சாப்பிட்ற ஐட்டம் தானே. வெள்ளைப்பூடு, இஞ்சி,
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சீட்டு வினிகரு, தேன். இதில் இன்னும் கொஞ்சம் தேன் ஆக்ட் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இதுவே நல்லா இருக்கு.
இதே நல்லாயிருக்கு. ஏன்னா சுகர்காரங்க நிறைய பேர் கேட்குறதுனால இந்த லிமிட்டை நம்ம தேன் போட்டிருக்கோம்.
ம்,
சிலவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கேட்பாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேன் அதிகமாகவே போட்டு கொடுக்குறோம்.
சூப்பருங்க ஐயா. நேர்களே, உங்களுக்கும் ஹார்ட் பிளாக் இருக்கா? ஹார்ட்டில் இத்தனை பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இத்தனை அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றீங்களா? தாராளமாக இதை எடுத்து அந்த ஹார்ட் பிளாக் இல்லாமல் நார்மலாக நீங்கள் வாழ முடியும். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துலலாம் கொழுப்புகள் அடைஞ்சிருக்கோ அதெல்லாம் அவங்களாம் எடுத்துக்கலாம். பேரலைஸ் வந்தவங்க, ரத்த கசிவு இருக்குது, பிளட் கிளாட் ஆயிருக்கு அப்படின்றவங்களும் தாராளமாக இதை எடுக்கலாம். உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக எடுக்கலாம். ஐயா என்ன சொல்கிறேன்னா, அற்புதமான ஒரு டானிக் இது. எல்லாரும் வீட்லையும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாகும் போது நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இல்லை வீட்டு போய் நல்லா இருக்குது இருந்தாலும் தினமும் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்னா தினமும் எத்தனை ஒரு நார்மல் பர்சன் எத்தனை வேளை சாப்பிடலாம் ஐயா?
2 வேளை, காலை இரவு. டீக்கு பதில் சாப்பிடலாம்.
எப்பவும் வருது நல்லா.
ஆமாம், கேஸ் உடனே ரிலீஃப் ஆயிடும்.
ஆமாம், எப்போ டீக்கு பதிலாக இது சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், தவறு இல்லை.
தவறு இல்லை. நேயர்களே, அற்புதமான பதிவு தெளிவாக போட்டிருக்காரு. உங்களுக்கும் இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஹார்ட் பிளாக் இருந்தால் ஐயா படித்து பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற ஆலோசனையும் மருந்துகளையும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.